ஒரு செம்மையான சூப்பரான ஒரு வீட்டு மனைகள் வாங்குறதுக்கு அற்புதமான என்கேஜ் டச்சில் ஒரு செம்மையான இடம்னு சொல்லலாம். ஃபேண்டாஸ்டிக்கான இடம். ஸோ மிஸ் பண்ணாமல் இங்கே ப்ராப்பர்ட்டி வேணும்னா இமீடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனடியாக உங்களுக்கு தேவையான ப்ராப்பர்ட்டியை வாங்கிக்கிங்க. ஸோ இது கிடைக்கவே கிடைக்காதுங்க. சேலம் டிஸ்ட்ரிக்டில் வேறு லெவலாக இருக்குது ஃப்ளாட்டு. ஸோ மிஸ் பண்ணாமல் இங்கே ப்ராப்பர்ட்டி வேணும்னா இமீடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனடியாக புக்கிங் பண்ணிக்கிங்க. ஸோ இது அதிக இடம் இல்லை, ரெண்டே ரெண்டு ஃப்ளாட் மட்டும் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. பார்த்துங்க, வேறு லெவலாக இருக்குது. செம்மையான ப்ராப்பர்ட்டி, வீடுகள் நிறைந்த பகுதியில் என்கேஜ் டச்சில் ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி இது. அயோத்தியாப்பட்டினத்தில் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. அயோத்தியாப்பட்டினம் பிரிவு ரோடு ஏவிஎஸ் காலேஜிட்ட ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி அவைலபிள் இருக்குது. ஸோ இங்கே ஒரே ஒரு ஃப்ளாட், மொத்தம் 3 ஃப்ளாட் இருக்குது. பெரிய ஃப்ளாட் 2, சின்ன ஃப்ளாட் 1062 சதுர அடி 1. ஸோ பெரிய ஃப்ளாட் வந்து 1500 1500 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஸோ வந்து மிஸ் பண்ணிடாமல் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. Salem number 1 properties call பண்ணி உடனடியாக புக்கிங் பண்ணிங்க. 70% வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். செமையான ப்ராப்பர்ட்டி. விலை டீட்டெயில்ஸு ஏதாவது தேவைன்னா இமீடியட்டாக டிஸ்பிளே தென் நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக இந்த வீட்டு மனைகளை வாங்கி உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you for வாட்சிங். மேலும் தகவலுக்கு Salem number 1 property subscribe பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. Thank you.